குப்பை கொஞ்சம் கொண்டு மிச்சம் இருந்துச்சு. போன தடவை வாங்கி அந்த குப்பை கொஞ்சோண்டு மிச்சம் இருந்துச்சு. சரி, அதை வந்து இந்த மாதிரி கண்ணுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி கிடக்கிறதுனால நம்ம அள்ளி போடுறதுனால குப்பை படிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஐயா கேட்க மாட்டுறாரு, சும்மா அள்ளியாச்சும் போட்டு வர அப்படிங்கிற. வீணாக போயிடும்ல இந்த குப்பை, கொஞ்சோண்டே இருக்குது. இது அப்படியே புல்லு மண்டும். இது ஆப்பிள் கன்று வாங்கியாந்ததுலேருந்தே எந்திரிக்கவே இல்லை. அதனால் கொஞ்சோண்டு குப்பையை வந்து இது தூரில் வந்து இப்படி தோண்டிட்டு குப்பையை வச்சு விடுவோம். குப்பையை வச்சுட்டாச்சு எந்திரிக்குதான்னு பார்ப்போம். இருக்குல்ல குப்பை இப்படி அள்ளிக்கிட்டு இந்த மாதிரி குப்பை இருக்குல்ல, இது கொஞ்சம் நல்ல குப்பை, மக்கின குப்பை. அதனால் இந்த மாதிரி குப்பை வச்சோம்னா இந்த மாதிரி போட்டு விட்டு இந்த மாதிரி மண்ணை போட்டு மூடிட்டோம்னா போதும். இந்த மாதிரி மண்ணை போட்டு மூடிட்டோம்னா அடுத்து தண்ணி பாயும்போது அது எடுத்துக்கிட்டோம். இந்த வாழைக்கட்டை வச்சு கிட்டத்தட்ட ஒரு இப்படி பார்த்தாலும் ஒரு நாலு மாதம் இருக்கும். ஒழுங்காகவே வளர மாட்டுது. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வாழைக்கட்டை அந்த வாழைக்கட்டைக்கெலாம் இந்த இருக்குல்ல குப்பை, இதை வந்து தூரில் போட்டு மண் அணைச்சி கட்டிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதாக இருக்குல்ல இப்போ வாழைக்கட்டை இருக்குல்ல, இந்த இது வந்து நல்ல குப்பை. இந்த மாதிரி குப்பை வந்து சும்மா தூருக்கு வந்து சும்மா ஒரு தூரை சுற்றி இந்த மாதிரி போட்டு வாழைக்கட்டைக்கு வெளியே அணைச்சி எந்திரிக்காத அந்த எலுமிச்சை கன்று இருக்குல்ல, எலுமிச்சை கன்றுக்கும் போட்டுவிடுவோம். இதெல்லாம் இப்போ வச்ச கன்று. இந்த வாழைக்கட்டையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. கொஞ்சம் மண்ணை எழு இந்த மாதிரி குப்பையை வச்சு மண் அணைச்சி கட்டி விட்டோம்னா அந்த மாதிரி மண் அணைச்சி கட்டி விட்ருக்கோம்ல, உரம் வந்து கொஞ்சம் எடுத்துக்கும். இன்னும் யூரியா அந்த மாதிரி யூரியா காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் கலப்புற மாதிரி இருந்துச்சுன்னா அது வச்சோம்னா இன்னும் எடுக்கும். எடுக்காத மரத்துக்கு இந்த மாதிரி பண்ணோம்னா எடுக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். பாய். எல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.